என் பெயர் சித்ரா. எனக்கு 24 வயதாகிறது. என் கணவன் பெயர் சூர்யா. எனக்கு திருமணமாகி 6 ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் குழந்தை இன்னும் எனக்கு பிறக்கவில்லை. எங்கள் வீட்டில் நான், என் கணவன் மற்றும் என் கணவனுக்கு ஒரு தங்கை இருக்கிறாள். என் கணவனின் அம்மா அவர்கள் சிறு வயதாக இருக்கும்போதே உடல்நிலை சரியில்லாமல் இறந்துவிட்டார். என் கணவனின் அப்பா நான் திருமணமாகி 2 வருடங்கள் கழித்து அவரும் இறந்துவிட்டார். இப்படி இருக்க குடும்பம் மிகவும் சந்தோஷமாக போய்கொண்டிருந்தது. நான் கடவுளின் மேல் அதிக நம்பிக்கையுடையவள். அதனால் எப்பொழுதுமே எங்கள் வீட்டில் உள்ளவர்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பேன். என் கணவன் நாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று வெளிநாட்டில் சென்று எங்களுக்காக வேலை பார்க்கிறார். எங்கள் குடும்பம் மிகவும் வசதியான குடும்பம் இல்லாமல் இருந்தாலும் நடுத்தரமான குடும்பம்தான். என் கணவனின் தங்கை பெயர் மேனகா. எப்பொழுதுமே மாடர்னாகவே இருப்பாள். நான் எப்பொழுதுமே சேலையை கட்டி தலையில் முக்காடு போட்டு இருப்பேன். ஆனால் மேனகா அப்படி கிடையாது. மாடர்னான உடையை அணிந்து கொண்டு அனைவரும் கவரும்படி ஸ்டைலாக இருப்பாள். இப்படி இருக்க மேனகா ஒரு நாள் கண்ணாடி முன் அமர்ந்து ஸ்டைலான உடையை அணிந்து கொண்டு தன்னை அலங்காரப்படுத்தி கொண்டிருந்தாள். நான் அப்பொழுது கடவுளிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு வீட்டின் எல்லா பக்கங்களிலும் புகை போடுவதற்காக சென்றேன். அப்பொழுது மேனகா அமர்ந்திருக்கும் இடத்திற்கு சென்று, மேனகா சாமியை கும்பிட்டுக்கோ என்று கூறினேன். அவளும் கும்பிட்டாள். நான் மேனகாவை அழைத்து உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா என்று கூறினேன். அவளும் சொல்லுங்க அண்ணி என்று கூற, நீ அலங்காரம் பண்றதுக்கு இவ்வளோ நேரம் எடுத்துக்கிறியே, அதுல கொஞ்ச நேரம் சாமி கும்பிட ஒதுக்கலாம்ல என்று கேட்க, உடனே மேனகா, அண்ணி நீங்க சாமி கும்பிடுறீங்க அல்லவா, அதுவே போதும், என்ன கூப்பிடாதீங்க என்று கூறினாள். உடனே சித்ரா, மேனகா இந்த மாதிரி ட்ரெஸ் போடாதன்னு உன்கிட்ட சொல்லி இருக்கேன்ல, இப்பெல்லாம் யாரோட பார்வையும் சரி கிடையாது. நீ தினமும் நியூஸ் பேப்பர்ல வர்ற நியூஸு பார்க்கறதே இல்லையா? பெண்களுக்கு எவ்வளவு கொடுமை நடக்குது தெரியுமா என்று கூற, உடனே மேனகா கோபப்பட்டு, நிறுத்துங்க அண்ணி, நீங்க தான் பழைய புடவைய கட்டிக்கிட்டு பழைய ஃபேஷன்லயே இருக்கீங்க. அப்படின்னா நம்மளை பார்க்குற கேவலமான அந்த தப்பான ஆளுங்க முடிவு பண்ணுவாங்களா? நாம இந்த உடை தான் போடணும், இந்த உடை போடக்கூடாதுன்னு, நான் எதை போடணும் போடக்கூடாதுன்னு அவங்க முடிவு பண்ணுவாங்களா என்ன? நீங்க ஒரு ட்ரெஸ் போடுறீங்கன்னா அது நீங்க தான் முடிவு பண்ணணும், சரியா? அண்ணி, இந்த அறிவுரையெல்லாம் நீங்க எனக்கு தர வேண்டாம். நான் கண்டிப்பா உங்களை மாதிரி ஆக விரும்பல. நீங்க பழைய உடையை போட்டுக்கிட்டு அசிங்கமா 40 வயது ஆன்டி மாதிரி இருக்கீங்க.
நீங்க என்னைக்காவது உங்க முகத்தை கண்ணாடியில பார்த்து இருக்கீங்களா? கண்ணாடிய பாருங்க, ரொம்ப பழைய ஃபேஷன்லயே இருக்கீங்க. முதல்ல உங்க ஸ்டைலை மாத்துங்க. நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்தீங்களா, இத்தனை வருஷமாகியும் அண்ணன் இன்னும் இங்க வராம இருக்காங்கன்னு? அண்ணன் ஏன் இங்க வரமாட்டேங்கிறார் என்றால் உங்ககிட்ட அவரை கவர்ற மாதிரி எதுவுமே இல்லை. அதுவும் இல்லாமல் பொண்ணுக்கு இருக்க வேண்டிய அழகெல்லாம் நீங்க மறைச்சிட்டீங்க, அது எதுவுமே உங்ககிட்ட இல்லை என்று கூறினாள். உடனே சித்ரா, மேனகா, உங்க அண்ணன் அதனால என்னை விட்டு தூரமா இல்லை, உன்னோட நல்ல எதிர்காலத்துக்காகத்தான் இந்த தியாகம் எல்லாம், உன்னோட எதிர்காலம் நல்லா இருக்கணும் என்பதற்காகத்தான். உடனே மேனகா, என்னது தியாகமா? அண்ணி, அண்ணே உங்ககிட்ட ரொமான்ஸ் பண்ண வந்தாலும் அவருக்கு ஒரு ஆன்ட்டியை பார்க்குற ஃபீல் தான் இருக்கும் என்று கூறினாள். உடனே சித்ராவின் முகம் வாடியது. சரி, நான் கிளம்புறேன், நீங்க பார்த்து பத்திரமா இருங்க என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டாள். இப்படி இருக்க சித்ரா மேனகா சொன்னதை யோசித்து கொண்டிருந்தாள். அப்பொழுது சூர்யா எப்பொழுதும் போல கால் செய்தார். இருவரும் நலம் விசாரித்து விட்டு, சித்ரா, என் முதலாளியின் மகன் நம்ம ஊருக்கு படிப்பதற்காக வருகிறார். அவருக்கு ஏத்த மாதிரி வீடு கிடைக்கிற வரைக்கும் அவர் நம்ம வீட்டில்தான் தங்குவார், புரிஞ்சதா? அப்புறம் அவனை நல்லா பார்த்துக்கணும், சரியா என்றார். உடனே சித்ரா, இல்லைங்க, நம்ம வீட்டில் ஒரு வயசு பொண்ணு இருக்கா, அப்படி இருக்கும்போது புதுசா ஒருத்தவங்க வீட்டுக்கு வர்றது நல்லா இல்லைங்க என்று கூறினாள். உடனே சூர்யா, இங்க பாரு, உன்கிட்ட நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய். கோகுல் இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துடுவான், அவனை நல்லா பார்த்துக்கோ என்று காலை கட் செய்து விட்டார். உடனே அவள் சற்று தயக்கத்துடனே இருந்தாள். இப்படி இருக்க வீட்டின் வெளியே காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டது. உடனே சித்ரா அங்கு சென்று பார்த்தாள். அங்கு வீட்டில் உள்ள வாட்ச்மேன் நின்று கொண்டிருந்தான். அவன் சித்ராவிடம், நீங்க ஏதாவது மார்க்கெட்ல சாமான் வாங்கணும்னா தயங்காம என்கிட்ட சொல்லுங்க என்று கூறினான். அவளும் சரி, நீங்க போங்க, நான் கண்டிப்பா சொல்றேன் என்று கதவை சாத்த போனாள். உடனே அந்த வாட்ச்மேன், ஒரு நிமிஷம் சார், எப்பவுமே வெளியூர்ல தான் இருக்காங்க, உங்களுக்கு ஆசையே வராதா? நீங்க என்னைக்கும் தனிமையை உணர்ந்ததில்லையா? எனக்கு அப்படித்தான் இருக்கு, என் பொண்டாட்டி இல்லாம. நீங்க எப்படி இருக்கீங்க புருஷன் இல்லாம தனியா என்று கேட்க சித்ரா கோபப்பட்டு, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? உன் மூளை எதுவும் குழம்பிடுச்சா? ஒழுங்கா இங்கே இருந்து போயிடு, இல்லாட்டி சொசைட்டில கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் என்று அவனிடம் கூற, அவன் என்னை மன்னிச்சிடுங்க என்று அங்கிருந்து கிளம்பிவிட்டான். அந்த வாட்ச்மேனுக்கு சித்ரா மேல் எப்பவுமே ஒரு ஆசை இருந்தது. சித்ரா கதவை சாத்திவிட்டு வீட்டிற்குள் சென்று விட்டாள். மீண்டும் காலிங் பெல் அடிக்க கோபப்பட்ட சித்ரா கதவை திறந்தவுடன், உனக்கு அறிவே இல்லையா, போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன் என்று வேகமாக சொன்னாள். ஆனால் வந்தது வாட்ச்மேன் கிடையாது. சூர்யா தன் முதலாளியின் மகன் வருகிறான் என்று சொன்னார். அவர்தான் அங்கு வந்து நின்றது. அவன் பெயர் கோகுல். இவள் இப்படி பேசியதும் கோகுல் அதிர்ந்து போய் நின்று கொண்டிருந்தான். உடனே சித்ரா, என்ன மன்னிச்சிடுங்க, உங்களை நான் யாரோன்னு நினைச்சு திட்டிட்டேன் என்று கூறினாள். நீங்க உள்ள வாங்க என்று அவனை வீட்டிற்குள் அழைத்து சென்றாள். நீங்க வருவீங்கன்னு சொன்னாரு என்று உங்க ரூம் அங்கதான் இருக்கு, அங்க போய் தங்கிக்கோங்க என்று கூறினாள். இப்படி போக மேனகா வீட்டிற்குள் வந்து பார்க்கும் பொழுது கோகுல் குளித்துவிட்டு அங்கிருந்து வெளியே வந்தான். உடனே மேனகா, நீ யாரு, என் வீட்டில் நீ என்ன பண்ற என்று கேட்க, உடனே சித்ரா அங்கு வந்து, மேனகா, இவரு உங்க அண்ணன் முதலாளியுடைய மகன், இனிமே இங்க தான் இருக்க போறாரு என்று கூறினாள். உடனே கோகுல், எனக்கு நல்ல வீடு கிடைக்கிற வரைக்கும் இங்க இருப்பேன், அதுக்கப்புறம் கிளம்பிடுவேன் என்று கூறினான். மேனகாவும் என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு இது தெரியாது என்று கூறிவிட்டு இருவரும் சிரித்து பேசிக்கொண்டிருந்தனர். இப்படி இருக்க இரவில் கோகுல் தனியாக மது அருந்தி கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கே மேனகா சென்றாள். கோகுல் பக்கத்தில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தாள். நீங்க மட்டும் குடிக்கிறீங்க, எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா என மேனகா கேட்க, நீங்க குடிப்பீங்களா என கோகுல் கேட்டான். உடனே மேனகா, இந்த வாழ்க்கை திரும்பவும் கிடைக்காது, அதனால இந்த வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும் என்று கூற, உடனே மேனகா தன் அண்ணியை அழைத்து, அண்ணி எனக்கு ஒரு கிளாஸ் எடுத்துட்டு வாங்க என்று கூறினாள். டம்ளரை எடுத்து வந்த சித்ரா மேனகாவை கொஞ்சம் முறைத்து பார்த்துவிட்டு, மேனகா நீயுமா என்று கேட்க, உடனே அண்ணி நீங்க போய் தூங்குங்க, காலையில கோவிலுக்கு போகணும்ல என்று மழுப்பி சித்ராவை அனுப்பிவிட்டாள். உடனே கோகுலிடம் தன் அண்ணியை பற்றி, அவங்க அந்த காலத்திலேயே இருக்காங்க, நான் எவ்வளவோ மாற்ற முயற்சி பண்ணேன், அவங்க மாற மாட்டேங்கிறாங்க. நான் பலமுறை கல்லூரிக்கு என் அண்ணியை தான் அழைத்துச் செல்வேன். என் நண்பர்கள் எல்லாம் ஏன் வேலைக்காரிய கூட்டிட்டு வர்ற என்று என்னை கிண்டல் செய்வார்கள். இப்படி இருக்க இருவரும் பேசிக்கொண்டே மது அருந்திவிட்டு ஒரே அறையில் படுத்து தூங்கிவிட்டனர். மறுநாள் காலையில் கோகுல் சீக்கிரம் எழுந்துவிட்டான். சித்ரா ஹாலில் தன்னுடைய துணிகளை மடித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அங்கு வந்த கோகுல் சித்ராவை சற்று மாற்றத்துடன் பார்த்தான். உடனே சித்ரா கோகுலை பார்த்துவிட்டு, இருங்க உங்களுக்கு டீ போட்டு எடுத்து வரேன் என்று கிளம்பிவிட்டாள்.
சித்ரா கோகுலுக்கு டீயை கொண்டு வந்து கொடுக்க இருவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். உடனே கோகுல் சித்ராவிடம், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க என்று கூறினான். இதை கேட்டவுடன் சித்ராவிற்கு வெட்கம் வந்தது. நீங்க இப்ப உள்ள ஃபேஷன் ட்ரெஸ் போட்டீங்கன்னா நீங்க ரொம்ப மாடர்னா இருப்பீங்க என்று கூறினான். உடனே சித்ரா, என்னது நானா? முதல்ல மேனகா என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தா, இப்ப நீங்க பண்றீங்களா என்று அங்கிருந்து கிளம்பி விட்டாள். உடனே கோகுல், நான் கிண்டலெல்லாம் பண்ணல, உண்மையாவே தான் சொல்றேன். மேனகா ஒரு பொண்ணு, உங்க அழகை பார்த்து அவ பொறாமப்பட்டு இருப்பா. நான் சொல்றேன், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்க முகம் ரொம்ப அழகா இருக்கு என்று அவளை வர்ணிக்க ஆரம்பித்தான். உடனே விடு கோகுல், என்ன கிண்டல் பண்ணாத என்று கூற, உடனே அப்படியெல்லாம் இல்லை, நீங்க மாடர்ன் ட்ரெஸ் போட்டா ரொம்ப அழகா இருப்பீங்க. அண்ணன் உங்களை விட்டு எப்படி விலகி இருக்கார்னு தெரியல. ஒருவேளை அவர் இடத்துல நான் இருந்திருந்தேன்னா உங்களை நான் என்னைக்கும் தனியா விட்டு இருக்க மாட்டேன் என்று கூறினான். இதை கேட்டவுடன் அவளுக்கு வெட்கம் வந்தது. அவளை இப்படி வர்ணித்தவுடன் தன்னை இப்படி முதன் முதலில் கூறியது கோகுல்தான் என்று அவன் மேல் சித்ராவிற்கு ஒரு ஈர்ப்பு வந்தது. இப்படி இருக்க கோகுல் துணிக்கடைக்கு சென்று 2 துணிகளை வாங்கி வந்தான். வீட்டிற்கு வந்தவுடன் அங்கு வந்த மேனகா, நீ எங்க போன கோகுல் என்று கேட்க, உடனே இவளுக்கு தெரிந்தால் ஏதாவது பிரச்சனையாகிவிடும் என்று சித்ராவிற்கு வாங்கி வந்த துணிகளை உனக்குத்தான் இந்த துணிகளை வாங்கி வந்தேன் என்று மேனகாவிடம் காட்டினான். அந்த துணிகளை பார்த்த மேனகா, இது ரொம்ப நல்லா இருக்கு, ஆனால் நான் எப்பவுமே எனக்கு பிடிச்ச மாதிரி தான் துணிகளை போடணும்னு நினைப்பேன் என்று நான் என் நண்பர்களை பார்க்க போகிறேன் என்று அங்கிருந்து கிளம்பிவிட்டாள். உடனே அங்கு வந்த சித்ரா அந்த துணிகளை பார்த்து கொண்டிருந்தாள். கோகுல் அந்த துணிகளை சித்ராவிடம் காண்பித்து, உங்களுக்கு இந்த ட்ரெஸ் போட்டா அவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா என்று கூறினான். உடனே சித்ரா, ஆனா நான் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டேன் என்று கூறினாள். அண்ணி, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். நான் இந்த துணியை பார்க்கும்போது எனக்கு உங்க நினைப்பு தான் வந்துச்சு. நான் உங்களுக்கு தான் வாங்கணும்னு நினைச்சேன். ஆனா மேனகா ஏதாவது தப்பா நினைப்பா என்று நான் சொல்லல. இந்த துணிகளை நீங்க போட்டா மேனகாவை விட அழகா இருப்பீங்க என்று கூறினான். இதை கேட்ட சித்ரா தன் கணவனின் தங்கை மேனகா என்னை கிண்டல் செய்ததை நினைத்து பார்த்து அந்த துணிகளை போடுவதற்கு எடுத்துச் சென்றாள். அந்த துணியை போட்டுவிட்டு அதன் மேல் சேலையை போர்த்தி கொண்டு வந்தாள். அதை பார்த்த கோகுல், நீங்க இப்படி மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு உங்க அழகை மறைத்து வைத்தால் எப்படி என்று கேட்டு அவள் போட்டு வந்த சேலையை எடுத்து விட்டான். நீங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க என்று அவளை அங்கங்கே தொட்டு கொண்டிருந்தான். அவளும் இப்படியெல்லாம் பண்ணாத கோகுல் என்று கூற அவளை விடவில்லை.
தன் ஆசை அனைத்தையும் சித்ராவின் மூலம் அடைய கோகுல் நினைத்தான். சித்ராவும் நீண்ட நாட்கள் தனிமையில் இருந்ததால் அவளும் கோகுல் ஆசைக்கு ஒத்துழைத்தாள். பிறகு கோகுல் நினைத்தது போலவே இருவரும் தனிமையில் இருந்தனர். இப்படி இருக்க அடுத்த நாள் சித்ரா கடவுளிடம் சென்று அழுது கொண்டு, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க, நான் எனக்கே தெரியாம மயங்கி போயிட்டேன், எனக்கு ஒண்ணுமே புரியல, நானா இப்படி பண்ணேன்னு கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியல, இது என் கணவனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும், கடவுளே என்ன மன்னிச்சிடுங்க என்று அழுது கொண்டிருந்தாள். உடனே போன் அடித்தது. போனில் தனது கணவன் சூர்யா பேச, அங்க கோகுல் ரொம்ப சந்தோஷமா இருக்கானாமே, நீ அவனை அப்படியே பார்த்துக்கோ, எனக்கு இப்ப ப்ரொமோஷனும் கிடைக்க போகுது என சந்தோஷத்துடன் கூறினான். இப்படி கூறியவுடன் சித்ரா என்ன சொல்வது என்றே தெரியாமல் அங்கு நின்று கொண்டிருந்தாள். மீண்டும் கோகுல் சித்ராவிடம் தனிமையில் இருக்க வேண்டும் என சித்ராவை கட்டி அணைத்தான். ஆனால் அவள் முதலில் ஒத்துக்கொள்ளவில்லை. பிறகு கோகுல் அவளை ஏதேதோ செய்து மீண்டும் இருவரும் தனிமையில் இருந்தனர். கோகுல் ஒரு பக்கம் மேனகாவை காதலிப்பது போல நடிக்க, மறுபக்கம் சித்ராவுடன் அவளுக்கு பலவிதமான உணர்வுகளை தூண்டி சித்ராவுடன் தனிமையில் இருந்தான். இப்படி இருக்க மறுநாள் காலையில் அந்த வாட்ச்மேன் வீட்டிற்குள் வந்தான். சித்ரா கோபப்பட்டு எவ்வளவு தைரியம் இருந்தால் வீட்டுக்குள்ள வருவாய் என அவனை திட்டினாள். மேடம் கோபப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு படம் காட்டுறேன், அதற்கு பிறகு நீங்க எதுவா இருந்தாலும் சொல்லுங்க என்று கூறினான். உடனே சித்ரா, நான் எதையும் பார்க்க மாட்டேன், நீ முதல்ல வெளியில கிளம்பு என்று அவனை விரட்ட, நல்லா யோசிச்சுக்கோங்க, ஒருவேளை உங்க கணவன் இல்ல உங்க மேனகா இதை பார்த்தா என்ன ஆகுமோ தெரியாது, கடவுளுக்கு தான் வெளிச்சம் என்று கூறினான். உடனே சித்ரா சரி என்னன்னு காட்டு என்று கேட்க அவன் தன் செல்போனில் கோகுலும் சித்ராவும் தனிமையில் இருந்த வீடியோவை காட்டினான். அதை பார்த்ததும் சித்ரா அதிர்ந்து போனாள். இதை பார்த்ததும் அந்த வாட்ச்மேனிடம் கையெடுத்து கும்பிட்டு தயவு செய்து இதை யாரிடமும் சொல்லிவிடாதே என கதறி அழுதாள். உடனே அந்த வாட்ச்மேன், நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், ஆனா இதுக்கு நீங்க பெரிய விலை கொடுக்க வேண்டியது இருக்கும் என்று கூற அவன் அவளிடம் இப்படி அவளை மிரட்டி பணம் பறிக்க ஆரம்பித்தான். இப்படி இருக்க ஒரு நாள் கோகுலும் மேனகாவும் தன் நண்பர்களுடன் சேர்ந்து சுற்றுலா செல்ல முடிவெடுத்து இருவரும் வீட்டிலிருந்து கிளம்பிவிட்டனர். அப்பொழுது வாட்ச்மேன் வீட்டிற்கு வந்து நான் உன்னுடன் தனிமையில் இருக்க வேண்டும் என்று சித்ராவிடம் கேட்க அவள் ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் அந்த வாட்ச்மேன் சித்ராவை கட்டாயப்படுத்தினான். இருவரும் இப்படி மல்லு கட்டி கொண்டிருக்க சித்ரா பக்கத்தில் உள்ள பூந்தொட்டியை எடுத்து அவன் மண்டையில் ஓங்கி அடித்தாள். அந்த வாட்ச்மேன் ரத்தம் கொட்டி அங்கேயே உயிரிழந்தான். சித்ராவிற்கு மிகவும் பதஷ்டமானது.
என்ன செய்வது என்று தெரியாமல் காவல் நிலையத்திற்கு எங்கள் வீட்டில் ஏதோ கொலை நடந்துவிட்டது என கால் செய்தாள். உடனே காவலர்கள் சித்ராவின் வீட்டிற்கு வந்தார்கள். அப்பொழுது வெளியூர் சென்ற மேனகாவும் கோகுலும் அங்கு வந்தனர். காவலர் ஏன் இப்படி ஆனது என்று கேட்க, என்னை இவன் தவறான முறையில் பயன்படுத்த நினைத்தான், நான் என்னை காப்பாற்றிக் கொள்ள இப்படி செய்தேன் என கூறினாள். இன்னொரு காவலர் வாட்ச்மேன் அறையை சோதனை செய்து பார்த்ததில் அங்கு ஒரு போன் இருந்ததை பார்த்து அதை எடுத்து வந்து தன் தலைமை காவலரிடம் கொடுத்து இதுல ஒரு வீடியோ இருக்கு என்று காட்டினார். அதில் சித்ராவும் கோகுலும் தனிமையில் இருக்கும் வீடியோ இருந்தது. அதை பார்த்து இருவரையும் பார்த்துவிட்டு உங்க கணவன் எங்க இருக்காரு என்று சித்ராவை கேட்க, சார் அவரு எப்பவுமே வெளியூர்ல தான் இருப்பாரு என்று கூறினாள். உடனே காவலர், அவர் இல்லாத நேரத்துல நீங்க கோகுலோட சேர்ந்து நல்ல வேலை பார்த்து இருக்கீங்க என்று கூற, உடனே மேனகா என்ன வேலை பார்த்தாங்க என்று கேட்க அந்த வீடியோவை மேனகாவிடம் காட்டினார்கள். மேனகாவும் அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். உடனே காவலர் சித்ராவிடம், இனிமே மறைச்சு ஒன்னும் ஆக போறதில்ல, ஒழுங்கா உண்மையை சொல்லிடுமா என்று கூற, சித்ரா, நான் வீட்டில் ஒரு சாதாரண மனைவி, என் கணவனுக்கும் என் மேல் அன்பு கிடையாது, என் நாத்தனாருக்கும் என் மேல பாசம் இல்லை. அப்போதான் என் வீட்டுக்கு கோகுல் வந்தான். அவன் எனக்கு ஆசை வார்த்தைகளை கூறி என்னுடன் தனிமையில் இருந்தான். அப்பொழுது என்னால என்ன கட்டுப்படுத்த முடியல. நானும் கோகுல விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். ஆனா என்னோட கள்ள காதலோட ஆதாரம் இந்த வாட்ச்மேனுக்கு கிடைச்சிருச்சு. அப்பொழுது அந்த வாட்ச்மேன் என்னிடம் நிறைய பணம் வாங்க ஆரம்பித்தான். பணத்தை கொடுத்துவிட்டு அந்த வீடியோவை அழிக்க சொன்னேன். அவனும் அழித்தது போல நடித்தான். இனிமேல் என்ன பிளாக்மெயில் பண்ணா என்னோட மோசமானவளை நீ பார்க்க முடியாது என்று கூறி எச்சரித்துவிட்டு வந்தேன். ஆனாலும் நான் வீட்டில் தனியா இருக்கும்போது என்னிடம் இந்த வீடியோவை காண்பித்து தவறாக நடக்க ஆரம்பித்தான். இவனை இனிமேல் விட்டு வைத்தால் நமக்கு தான் ஆபத்து என முடிவெடுத்து அவனை வீட்டிற்கு வரவழைத்து கொலை செய்தேன் என நடந்ததை எல்லாம் கூறினாள். பிறகு காவலர்கள் சித்ராவை சிறைக்கு அழைத்துச் சென்றனர். சித்ரா ஒரு குடும்ப பெண். அவள் சாதாரண வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தாள். மேனகா தன்னை கிண்டல் செய்ததால் இப்பொழுது ஒரு கொலையாளியாக மாறினாள். இந்த மாதிரி காலத்துல கோகுல் மாதிரி ஆளுங்க எல்லா இடத்துலையும் இருப்பாங்க.
ஆனா சித்ரா மாதிரி குடும்ப பெண்கள் அவர்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும். இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.